நான் வந்து Suriya-க்கெல்லாம் மேலமா அவர் பேசுறாரு. இது வந்து கேமரா ரெக்கார்டு எல்லாம் முன்னாடி பேசுறாரு. ஏன் Surya இது பண்றாங்க, நான் Suriya-க்கு மேலமா? அப்ப அவர் அவரோட மூளையில எந்த அளவுக்கு அவரை என்ன மாதிரி நினைச்சிருக்காரு. சோ இது போன்ற ஆட்களை வந்து வெளியில பார்க்கும் போது நம்ம எங்க கிட்ட ஒரு அடி பண்ணுங்க, ஒரு செல்ஃபி எடுங்க, வாட்டர் மெலான் சாப்பிட்டு காட்டுங்க, கர்ணர் மாதிரி நடிங்கன்னு அவங்க கோமாளித்தனம் பண்றோம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அது எங்க எடுத்துட்டு வந்து நின்று இருக்கு பாருங்க. இவ்வளவுக்கு அவ்வளவு கிரியல் மைண்டடா என்னென்னலாம் பண்றோம், என்ன போட்டா ஆடியன்ஸ் ஏமாறுவாங்க, யார்கிட்ட எப்படி பேசணும்னு பயங்கர பிளானிங்கா நெகட்டிவிட்டிய அவரோட பாப்புலாரிட்டிக்கு யூஸ் பண்றாரு. அவரோட அவரோட கற்பனை உலகம் எப்படி இருக்குன்னா, சில பேர்லாம் சொல்லுவாங்கல்ல, ராஜாவா ஆகணும்னு நினைப்பாங்க, ராஜாவாவே வாழ்வாங்கன்னு. அந்த மாதிரி ஒரு உலகத்துலதான் இருக்காரு. இது வந்து என்ன ஆகும், சரி அவர் விளையாட்டுத்தனமா பண்றாரு, நீயும் அது மாதிரி இருக்கலாம்னு நீங்க கேட்கலாம். இது எதோட ஒரு பெரிய வெளிப்பாடா இருக்கும்னா, இந்த கோமாளித்தனத்தை பார்த்து இன்னும் நூறு கோமாளிகள் உருவாங்க. இது ஒண்ணும் புதுசு இல்ல. இதுக்கு முன்னாடி மண்ணை சாதிக்குன்னு ஒருத்தர் இப்படிதான் பண்ணிட்டு இருந்தாரு, சம்பந்தமே இல்லாம பண்ணுவாரு. அவரை கொஞ்சம் ட்ரெண்ட் ஆக்குனாங்க, இப்ப எங்க போனாருன்னு தெரியல. நம்ம ஜிபி முத்தாண்ண அவர் இவரு இவரை கூட எல்லாம் அவரோட கம்பேரே பண்ண முடியாது. அவராச்சும் ரொம்ப வெள்ளந்தியா பேசுவார். இவர் வந்து